Video by the cook Satya Parekh.
Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. இதை போல் நல்லா கொதிச்சோன்னே நான் அரிசியை போட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் நான் சாதத்தை வடித்து முடிச்சிடுவேன். இன்றைக்கி என்ன ச குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு இனிமேல் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் குழம்பு வைக்கிறதுக்காக இப்போ வந்து சட்டியை வச்சுட்டாங்க. இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. இப்போ வந்து நான் வடகம் போட்டு தாளிச்சுக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரை கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. நான் இன்னொரு அடுப்பில் வந்து சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகாங்க. இதை அப்படியே போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதே நல்லா வதக்கிக்கலாங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவரைக்காய் பொரியலுக்கு வந்து வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாய் வச்சு அரைச்சிருக்கேன். அதனால் மிக்சியை நான் கழுவலை, அந்த கடலையோடு தான் இருக்குது. இதோடு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்காங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடிங்க, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் மசாலாவை. அரைச்சி தேங்காய் விழுது இதில் ஊற்றிடலாங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ள உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, இது முருங்கைக்காய் பொரிச்ச குழம்புங்க. இது இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே செம சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லா காயிலுமே நம்ம செய்யலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சவுச்சவு, எந்த காயில் வேணாலும் நம்ம செய்யலாங்க. எல்லா காய் போட்டாலுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து நம்ம வந்து முருங்கைக்காவை போட்டுடலாம். காய் நல்லா வேகட்டுங்க. அது வரைக்கும் நான் வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சிடுறேன். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா காய் நல்லா வெந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, முருங்கைக்காவும் வெந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம புளியை கரைச்சி ஊற்றிடலாங்க. புளி ஊற்றினா தாங்க இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா கொஞ்சோண்டு ஊற்றினா போதும். கொஞ்சோண்டு புளி ஊற்றிக்கலாம். புளிப்பு சுவை இருந்தால் தாங்க இந்த பொரிச்ச குழம்பு நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட புளி இல்லைன்னா நீங்கள் லெமன் கூட ஒரு அரை மூடி புளிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நான் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ எல்லாம் ரெடி ஆச்சுங்க. சாதம் வடிச்சாச்சு, குழம்பு வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு, அவரைக்காய் பொரியல் பண்ணியாச்சு. இப்போ ரசம் கொ கொதிக்க போதுங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் ரசம் பொடி சேர்த்துக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து முளைக்கீரை பொரியல் தாங்க செய்ய போகிறேன். அதுக்காக தான் வெங்காயம், பூண்டு, கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். கீரை வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து மிக்சியில் அரைச்ச தேங்காவே இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் கீரை பொரியல் ரெடி. சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம் வச்சாச்சு, குழம்பு வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு, அவரைக்காய் பொரியல் பண்ணியாச்சு, கீரை பொரியல் பண்ணியாச்சு.